அண்மையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கல்வி எப்படி இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தார். முக்கியமாக வந்து படித்து மனப்பாடம் பண்ணி சொல்கிறத விட தங்களுடைய திறமை சார்ந்த கல்வியாக அது இருக்கும். ஒரு மனி தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டுபிடிச்சி வெளியில் கொண்டு வர ஒரு திட்டமாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு கல்வி முறையாக இருக்கும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். எட்டாம் வகுப்பு வரை அவங்களுக்கு வந்து ஃபெயிலியர் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, எல்லாத்தையுமே பாஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி, உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து குழந்தை பருவத்தில் அவங்க வந்து விளையாடியே பயில்ற மாதிரியும், அவங்களுக்கு தேர்வு வச்சு அவங்களுடைய திறமையை முடிவு பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் வந்து அண்மையில் ஒரு நிகழ்வில் பேசியிருந்தார். அதே போன்று தமிழக முதல்வர் அவர்கள் தற்போது கல்வியில் தலை சிறந்து விளங்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் பலரை மேடை ஏற்றி பேசியிருந்தார். அதில் ஒரு நபர் தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் என்பவர் வந்து ஒரு திரைப்படத்தை இயக்கி வெற்றிகரமாக சாதித்திருக்கிறார். அவரும் வந்து மேடையில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி கல்வி அப்படிங்கிறது மிகவும் முக்கியம், கல்வி இல்லாமல் இங்கே எதுவுமே பண்ண முடியாது, அரசாங்கம் கொடுத்த இலவசங்கள் எனக்கு உதவிகரமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லிட்டு, பள்ளியை விட்டு வெளியேறி சாதித்தவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவு, ஆனால் பள்ளியில் படிக்காமல் பள்ளியை விட்டு வெளியேறி தோல்வியுற்றவர்களுடைய வாழ்க்கை வெளியே தெரியாமலே போயிடுச்சு. நீங்களும் உங்கள் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே போய் உங்கள் வாழ்க்கையில் தோற்று போய் அழிஞ்சு போயிடாதீங்க. அதனால் பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு பல எடுத்துக்காட்டுகள் வந்து சொல்கிறாங்க. AR Rehaman வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க, எக்ஸப்ஷன்ஸ் are not examples அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து அண்ணன் பச்சைமுத்து அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இப்போ என்னென்னா, இதை நான் வேற கோணத்தில் பார்க்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போ அண்மையில் வந்து பிரக்யானந்தா அப்படிங்கிற ஒரு நண்பர், அவர் ஒரு மாணவன், அவங்களுடைய அக்கா இருவருமேவும் சதுரங்க போட்டியில உலக அளவில் விளையாண்டு கொண்டு வருகிறார்கள். அவர்கள் பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் அவருடைய ஆட்டம், மகேந்திர சிங் தோனி அவர்கள் அவருடைய ஆட்டம், இப்படின்னு இன்னைக்கு தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய பலருமேவும் எதனால் அவர்கள் வெற்றியாளராக இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்களுடைய திறமையை வைத்துதான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது பத்தாவது வரைக்கும் தான் சச்சின் டெண்டுல்கர் படித்தார், அதுக்கப்புறம் அவர் ட்ராப் அவுட். ஏன் ட்ராப் அவுட்? அவருடைய passion, the purpose of his life அப்படிங்கிறத அவர் முன்னாலேயே கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால் என்னுடைய வாழ்க்கையின் வெற்றி பயணத்தை நோக்கி செல்வதற்கு கல்வி என்பது எனக்கு தகுதியான இல்லை, எனக்கு தேவையான ஒரு பாதை அல்ல, எனக்கு அதுக்கு தகுந்த ஒரு வாகனம் அல்ல. அதனால் நான் கல்வி என்னும் வாகனத்தில் ஏறி சென்று ஒரு இடத்தை சென்றடைவதற்கு பதிலாக நான் மட்டைப்பந்து, கிரிக்கெட்டுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து போறேன்னு ஒரு முடிவு பண்றார். கெரியரை அங்கே டிசைட் பண்றார்.
அதே போல் திரைப்படங்களில் நடிச்சிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய பலராக இருக்கட்டும், மகேந்திர சிங் தோனி அவர்கள் அரசாங்க வேலை கிடைத்ததுக்கு பிறகும் வேண்டாம் வேண்டாம் எனக்கு வந்து இதுதான் என்னுடைய கெரியர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, சீரியஸ் டிசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் பத்தாம் வகுப்பு படித்து, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து, யூஜி அண்டர் கிராஜுவேஷன் படித்து, பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் படித்து, பிஹெச்டி படித்து முடித்ததுக்கு பிறகும் இதுதான் என் வாழ்க்கையின் குறிக்கோள் எல்லை அப்படின்னு முடிவும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா திரும்பவும் படிச்சுட்டே தான் இருப்பீங்க. ஆனால் என்னுடைய திறமை இதுதான், என்னுடைய எதிர்காலம் இதுதான், என்னுடைய எதிர்கால திட்டம் இதுதான் அப்படின்னு புரிந்து கொண்ட ஒரு நபராக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அந்த திட்டத்தை அடைவதற்கான வழிமுறை என்ன, அதற்கான நடைமுறை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கல்விதான் அதற்கு அடிப்படையாக இருக்கும் என்பதை நம்மளால சொல்ல முடியாது. காரணம், உங்களுடைய திறமை தான் உங்களுக்கு வருமானம் ஈட்டி கொடுக்க போகிறது. அந்த திறமையை நீங்கள் பட்டப்படிப்பு தாண்டி மேல் படிப்பு தாண்டி கண்டுபிடிக்கவில்லை என்றால் படித்து முடித்தாலும் உங்களால் வருமானம் ஈட்ட முடியாது. இன்னைக்கு வெற்றியாளனாக இருக்கக்கூடிய பலரை எடுத்துக்காட்டாக காமிக்கக்கூடிய சினிமா துறையில் திரு கமலஹாசன் அவர்களை நாம் சொல்லலாம், பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களை சொல்லலாம். அதே போன்று இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் அவர்களை பற்றி கூறுகிறார்கள், மகேந்திர சிங் தோனி அவர்களை பற்றி கூறுகிறார்கள், தொழில் ரீதியாக பாதியிலே வெளியே வந்த AR Rehaman அவர்களை பற்றி கூறுகிறார்கள். இவர்கள் எல்லாம் ஏன் ஜெயித்தார்கள் என்றால் அவருடைய திறமையை கண்டுபிடித்த காரணத்தினால் ஜெயித்தார்கள். ஆனால் அந்த இயக்குனர் நண்பர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸப்ஷன்ஸ் are not எக்ஸாம்பிள்ஸ்ன்னு சொல்லி அதனால உங்க படிப்பை விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அந்த இடத்துல. ஆனால் இங்கே நம்ம ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, எத்தனை பேர் எத்தனை பேர் சொத்தை வித்து இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு இன்னும் வேலை இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? வருமான வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? இவங்களாம் எக்ஸப்ஷன்ஸ் இல்லை, நிறைய வாய்ப்பு கிடைச்சும் உள்ள போக முடியாம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வட இந்தியர்கள் இருக்கிறாங்கல்ல அவனுங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை கொடுக்காம எவனுக்கோ கொடுத்துட்டு நார்த் இந்தியன்ஸுக்கு கொடுத்துட்டு வட இந்தியர்கள் வருகைகள் தான் வரவேற்று தகுதி இருந்தும் வேலை செய்யாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? லட்சக்கணக்கான இளைஞர்கள். இவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு ஏன் கிடைக்கல? படிக்கலையா? இன்ஜினியரிங் படிக்கலையா? யூஜி படிக்கலையா? பிஜி படிக்கலையா? அப்போ இங்கே படிச்சு முடிச்சா எல்லாமே கிடைக்கும்னு யார் சொன்னா?
நீங்கள் சம்பாதிக்கிற பணத்துக்கும் உங்களுடைய படிப்பு தகுதிக்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுடைய திறமைக்கும் உங்கள் வருமானத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இதுதான் அழுத்தமான விஷயம். உங்களுடைய திறமையை நீங்கள் பள்ளி பருவத்திலேயே கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றால் அந்த திறமையை வளர்ப்பதற்கு தேவையான விஷயத்தை நீங்கள் படித்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம். உங்களுக்கு தடகள போட்டியில் தான் உங்கள் திறமை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா தடகள போட்டியில் சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவுக்கு பல விதமான பதக்கங்களை வாங்கி கொடுத்து நீங்களும் நம் நாட்டை பெருமை சேர்க்கலாமே, செய்யலாம்ல. உங்களுக்கு நீச்சல் அடிக்கிறதுல தான் உங்கள் திறமை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நீச்சல் அடிக்கும் திறமையை கண்டுபிடிக்கணும்ல. இங்கே திறமையை கண்டுபிடிக்காம தானே நீங்கள் நிறைய பேர் இங்கே வெற்றியாளனாக இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒருவனுடைய தனித்திறமையை ஏன் நாம் பள்ளி பருவத்திலேயே கண்டுபிடிக்கக்கூடாது? கண்டுபிடிச்சு அவனுடைய தனித்திறமைக்கு ஏற்ற கல்வி முறையை நாம் ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிறத தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். அதனால உறவுகளே, சும்மா கோவப்பட்டோம், யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க ட்ரோல் பண்ணோம், இவங்க சொன்னாங்க இந்த மாதிரி செஞ்சோம் அப்படி இருக்கவே கூடாது. கல்வி இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள் சொல்லக்கூடிய ஒரு இடங்களிலும் இப்போ திராவிட மாடல் அரசும் சொல்லிட்டு இருக்கிறவங்க இலவசமாக நீங்கள் எல்லாம் கொடுத்ததுனால தான், இலவசமாக நீங்கள் கொடுத்த அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தினால தான், நீங்கள் கொடுத்த புதல்வன் திட்டமா சம்திங் அதில் கொடுத்த ஒரு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் பணம் அப்படின்னு சொல்றாங்க. இலவசமாக கல்வி கொடுத்து இவர்கள் வாழ்க்கை முன்னேறும் என்று இப்ப இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்திருந்தால், நீங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய்னால தான் என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய இளைஞர்களை அதனால தான் அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள் என்றால், உண்மையிலேயே உங்கள் மீது நலன் எண்ணம் தமிழக அரசு இப்ப இருக்கக்கூடிய திராவிட அரசுக்கு உங்கள் மீது இருக்குது என்றால், தமிழ்நாட்டில் சாராயம் குடிச்சதுனால செத்து போன அவங்களுடைய பிள்ளைகளை அரசாங்கம் காப்பாத்துதா? ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தா பிள்ளைங்க படிப்பாங்க, பள்ளிக்கூடம் போவாங்க, காலை உணவு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பாங்க நினைக்கக்கூடிய இதே அரசாங்கம் இந்த பிள்ளைகள் நன்றாக வளர்ந்து நல்லாக இருக்கணும்னா அவர்களுக்கு பெற்றோர்கள் இருக்கணும், பெற்றோர்களுக்கு நல் பழக்கங்கள் இருக்கணும். அந்த நல் பழக்கங்கள் என்பது இந்த குழந்தைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த மது போதை காரணத்தினால் இதே அரசாங்கம் வித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் நிறுவனம் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை எத்தனை குழந்தைகளின் எதிர்காலம் அழிக்கப்பட்டு இருக்கிறது. கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, கொஞ்சம் கூட கேவலமா இல்லை. இலவசமாக இங்கே கொடுக்கறதுக்கு பதிலாக ஏன் அந்த மதுக்கடையை மூடி எதிர்கால அநாத குழந்தைகளை உருவாக்காமல் நீங்கள் தடுக்கக்கூடாது? எதிர்கால இளைய விதவைகளை உருவாக்காமல் நீங்கள் தடுக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க விளம்பர அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க பணம் அதற்கு மட்டுமே முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய குடும்பம் வளர வேண்டும், தன்னுடைய சந்ததிகள் வளர வேண்டும் தான் நினைக்கிறாங்களே தவிர தமிழ்நாட்டில் தமிழர்கள் வளர வளர வேண்டும், உடல் நலம் பெற வேண்டும், இயற்கை விவசாயம் பெருக வேண்டும், இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும், இந்த மாதிரி எந்த எண்ணத்திலுமே பெறக்கூடிய ஆளுங்கட்சி செயல்படுவது இல்லை. இந்த ஆளுங்கட்சியோட எதிர்ப்பு வாக்குகளை சேகரிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் டிஎம்கேவுடைய பினாமி டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் மற்றும் மற்ற கட்சிகளுக்கு இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே விஜயை களமிறக்கியிருக்கிறார்கள். சினிமா மோகத்தில் அறிந்தும் அறியாமலும் புதிதாக வந்தவர்களுக்கு, விழிப்புணர்வு இல்லாத ஒரு கட்சி சார்ந்த நபர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்தி பொன்னான உங்கள் உடல்களை கெட்ட பழக்கங்களினாலும் அடிமைகளினாலும் புண்ணாக மாற்றி இருப்பதற்கு பதிலாக நாம் தமிழருக்கு ஆதரவை ஒன்றாக தெரிவித்து இனி வரும் காலங்களில் பொன்னான வாழ்க்கையை நாமெல்லாம் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துடன் இந்த காணொலியை தெரிவித்து முடிவு செய்கிறேன். இதான் முதல் முறை பீமன் முதல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க. நன்றி உறவுகளை, அடுத்த காணொலியை சந்திக்கலாம்.